Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட கொழுப்பை குறைக்கக்கூடிய ஆறு அற்புதமான பழங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னன்றதை பார்க்கலாம். பழம் சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருந்தாலும் அதில் நிரம்பி இருக்கும் கொழுப்பு சத்தை கணக்கிட்டு நிறைய பழங்களை ஒதுக்கி விடுவோம். எளிதில் கரையக்கூடிய நார்ச்சத்து மிக்க பழங்களை சாப்பிட்றது ரத்தத்தில் அதிகரிக்கும் cholesterol அளவை குறைக்க உதவும். அத்தகைய பழங்கள் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் மாம்பழம். மாம்பழத்தில் வைட்டமின் ஏ, பி, சி ஆகியவை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் ஆகியவையும் இதில் உள்ளடங்கியிருக்கு. வைட்டமின் ஏ குறைவினால் உண்டாகும் பார்வை கோளாறு, மாலக்க நோயை தடுக்கும் ஆற்றல் இதுக்கு அதிகமாகவே இருக்குது. அடுத்து மாம்பழங்களை தொடர்ந்து உட்கொள்றதுனால cholesterol அளவை குறைக்க உதவும்னு ஆய்வுகளில் கூறியிருக்காங்க. அடுத்து orange. Vitamin A, vitamin C, calcium, phosphorus, இரும்பு சத்து ஆகியவை எல்லாமே இதில் உள்ளடங்கியிருக்கு. ஆரஞ்சு பழங்களில் பைட்டோஸ் ரெட்டால்ஸ் என்ற பொருள் இருக்கிறதுனால இது குடலில் cholesterol உறிஞ்சப்படுறதை தடுத்து ஒரு வகை கொழுப்பு பொருளாக செயல்படுது. ஆரஞ்சு பழங்கள் சாப்பிட்றதுனால cholesterol அளவை கட்டுப்படுத்தலாம். அடுத்து பேரிக்காய். இதில் பெக்டின் எனப்படக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. எல்டிஎல் எனப்படக்கூடிய அடர்த்தி குறைஞ்ச கொழுப்பு புரதத்தோட அளவை குறைக்கக்கூடியது. கெட்ட cholesterol னு அழைக்கப்படும் இதுதான் உடலில் பெரும்பாலான கொழுப்பை உருவாக்குது. உடலில் எல்டிஎல் எனப்படுற கெட்ட cholesterol அதிக அளவு இருந்துச்சு அப்படின்னா இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும். பேரிக்காயை தொடர்ந்து சாப்பிட்றதுனால கெட்ட cholesterol அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அடுத்து ஆப்பிள். இதில் வைட்டமின் ஏ, சி, கால்சியம், இரும்புச்சத்து ஆகியவை உள்ளடங்கியிருக்கு. தசை வளர்ச்சிக்கும் பருக்களோட உறுதிக்கும் உதவி புரியுது. ஆப்பிளில் உள்ள பாலிபினால்கள், நார்ச்சத்து மற்றும் பைட்டோஸ் டெரால்கள் அனைத்துமே cholesterol ஐ கட்டுப்படுத்துவதாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது ஆப்ரிகாட்ஸ். இது ரத்தத்தில் சர்க்கரை அளவு மற்றும் cholesterol அளவை சீராக பராமரிக்கிறதுக்கு ஆப்ரிகாட்ஸ் பழங்கள் ரொம்பவே உதவி புரியுது. அடுத்து ஸ்ட்ராபெரி. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சு இருக்கிறதுனால இது எல்டிஎல் எனப்படுற கெட்ட கொழுப்பை குறைக்க ரொம்பவே பேருதவி புரியுது. இதுவரை நம்ம வீடியோவில் கொழுப்பை குறைக்கக்கூடிய ஆறு அற்புதமான பழங்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.